கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசனம் என்னென்னா ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். நாசியில் சுவாச சுவாசமுள்ள மனுஷனை, அதாவது மனுஷனை நம்பாதீங்க அப்படின்ற வசனம் நம்மளுக்கு சொல்லுது. நம்ம சுவாசம் நின்று போச்சுன்னா நம்ம வந்து ஒரு பிணம் தான், நம்ம ஒரு வந்து பாடி, அதுக்கப்புறம் தூக்கி மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிருவாங்க. நம்ம வந்து ஒரு சுவாசம், இந்த இது மூச்சு இருக்கிறதுனால தான் நம்ம இந்த உலகத்தில் இருக்கிறோம். அது போயிடுச்சுன்னா நம்ம வந்து ஒன்றுமே கிடையாது, மண்ணுக்கு மண்ணாக போயிடுவோம். அதான் அந்த வசனம் சொல்லுது, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதே, விட்டு நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். சிலர் மனுஷர் மனுஷர்களே நம்பியிருப்பாங்க, இவங்க நம்மளுக்கு எதை செஞ்சிருவாங்க, இவங்க நம்மளுக்காக எதுனாலும் பண்ணுவாங்க, எந்த காரியத்தினாலும் இந்த மனுஷன் நம்மளுக்காண்டி பண்ணுவாங்க அப்படின்னு மனுஷர்களை நம்பி சிலர் இருப்பாங்க. தயவு செஞ்சு அப்படி இருக்கீங்களா? அப்படி இருக்கவே இருக்காதீங்க. கடவுளை நம்புங்க. மனுஷன் வந்து இன்னைக்கு ஒரு மாதிரி சொல்லுவான், நாளைக்கு வேற மாதிரி சொல்லுவான். மனுஷனை நம்பவே நம்பாதீங்க. கடவுளை நம்புங்க, உங்களை படைச்ச ஆண்டவரை நம்புங்க, அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அதான் அந்த வசனம் நம்மளுக்கு சொல்லுது. அதுக்கு முந்தின வசனங்களை பார்த்தீங்கன்னா கடவுள் வரும் நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடவுள் வரும் நாட்கள், அவர் வந்து இந்த உலகத்துக்கு வரும்போது என்ன ஆகும்னா மனுஷனுடைய வீராப்பு இதெல்லாம் தணிந்து போகுமா. மேட்டிமையான கண்கள், மனுஷருடைய வீராப்பு. நம்ம வந்து வீராப்பாக இருப்போம், பெருமை உள்ளவர்களாக இருப்போம். ஆனால் கடவுள் வர்ற ஒரு நாட்கள் எப்படி இருக்குமா, இது எல்லாம் அழிந்து போகுமா. அதே மாதிரி மனுஷன் பணிந்து கொள்ளத்தக்க தனக்கு உண்டாயிருந்த தன் வெள்ளி கிர விக்கிரகங்கள், அதாவது விக்கிரகங்கள் இது பண்ணுவாங்கல்ல, வெள்ளி விக்கிரகங்கள், பொன் விக்கிரகங்கள் எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிருவாங்களாம் மனுஷர்கள். எப்போ அவர் வந்து இந்த உலகத்தில் மறுபடியும் வரும்போது. ஸோ என்ன பண்ணணும், நம்ம மனுஷர்களை நம்பக்கூடாது. மனுஷர்களை நம்பினா நம்ம வந்து அழிஞ்சு போவோம். கடவுளை நம்பினோம் அப்படின்னா நம்ம வந்து காப்பாற்றப்படுவோம். நம்ம வந்து இந்த உலகத்தில் இந்த உலக வாழ்க்கையை நல்லபடியாக வாழலாம். அதுக்கப்புறம் உலகத்துக்கு வாழ்க்கைக்கு அப்புறமும் நம்ம பரலோகத்தில் நல்லபடியாக இருக்கலாம். நம்ம மனுஷனை நம்பினா உலக வாழ்க்கையும் நம்ம இழந்து போவோம், பரலோக வாழ்க்கையும் இழந்து போவோம். அதனால் கடவுளை மட்டுமே நம்புவோம். அவர் தான் நம்மளுக்கு நம்மளை படைத்தவர், நம்மளை உருவாக்குனவர், நம்மளை அனுதினமும் நடத்துகிறவர். ஸோ அவரை நம்பி நம்ம நடப்போம்.